ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது பருப்பு குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பருப்பு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு சின்ன கப்பு அளவுக்கு க பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கப்பு பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அது நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பத்து பல் சின்ன உள்ளி எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன பீஸ் காயம். காயம் வந்து உங்களுக்கு சின்ன பீஸு காயம் இல்லை அப்படின்னா பொடி கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இது வந்து நம்ம வந்து அரைக்கிற மசாலா. ஒரு கப்பு தேங்காயும், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு பல் உள்ளி எடுத்துருக்கிறேன். இது இவ்வளோ தான் அரைக்கிற மசாலா. இப்போ நம்ம பருப்பு வந்து கழுவி குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ வந்து பருப்பு வந்து நம்ம துவரம் பருப்பு தான் எடுத்துருக்குறோம். இப்போ குக்கரில் வச்ச தண்ணி வந்து நம்ம ரெடி ஆயிட்டு இந்த டைமில் வந்து நம்ம கழுவி வச்ச பருப்பை இப்போ அதில் சேர்த்துடலாம். நீங்கள் பருப்பு எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பங்கு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்புன்னா ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு அதில் சேர்த்தாச்சு. இந்த டைமில் வந்து இந்த எடுத்து வச்சிருந்த அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அந்த பத்து பல் சின்ன உள்ளி, ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணுன்னு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப மற்ற காரமான மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பீஸ் காயம் இதெல்லாம் சேர்த்து இப்போ குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். இப்போ அரைக்கிற மசாலாவில் நம்ம ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்குறோம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு பல் சின்ன உள்ளி எடுத்துருக்கோம். அதுக்கு கூட நம்ம காரத்துக்கு ஏற்ப இப்போ வந்து அதில் வந்து சேர்த்துருக்க மிளகு வந்து காரம் இருக்காது. காரத்துக்கு ஏற்ப இது வந்து அரை அரை ஸ்பூன் வத்தல் பொடி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னே பருப்பு ரெடி ஆயிரும். நம்ம இப்போ பருப்பு வேக வச்சிருந்தது கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிட்டு நம்ம அந்த டைமில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். பருப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு.
நல்லா வெந்திருக்குது. இந்த டைமில் நம்ம இதை ஒருக்கா நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா இப்போ அதில் சேர்த்துடலாம். இனி இப்போ மேஷ் பண்ண பருப்போட நம்ம அரைச்சி வச்சிருந்த பல்ஸ் மோடில் தான் ஓட்டி எடுக்கணும் தேங்காய், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை வந்து இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டு அப்படின்னா ஒரு தேவைக்கேற்ப அரை அரை கப்போ ஒரு கப்போ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த டைமில் நம்ம இப்போ உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம் கறியை. நம்ம இப்போ பருப்பு குழம்ப இது சட்டியில் தான் ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த சட்டிலே சேர்க்க போகிறேன். தண்ணி அரை கப்பு சேர்த்து தேவைக்கேற்ப இப்போ அதிலே மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ நல்லா அந்த மிளகு பொடி சேர்த்து நம்ம அரைச்சதுனால அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ கல் உப்பு தான் அதில் சேர்க்குறேன். இப்போ நல்லா கொதித்து அது ரெடி ஆகட்டும். இப்போ பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இந்த டைமில் வந்து உப்பு எதாவது செக் பண்ணணும் அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. இனி தாளித்து அதில் சேர்த்துடலாம். அதுக்கு வந்து பருப்பு குழம்புக்கு வந்து நீங்கள் நெய் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். அப்படி நெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ அதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம குழம்புல தூக்கி அதை சேர்த்துடலாம். இப்போ அதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சர்வ் பண்ணலாம். தாளித்து ஊற்றி மூடி வைக்கும்போது வந்து ஃபுல்லாக மூடி வச்சிடாம இப்படி லைட்டாக கொஞ்சம் கேப்பு போட்டு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பருப்பு குழம்பு தாளித்து ஊற்றி அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சர்வ் பண்ணதுக்கு பருப்பு குழம்பு ரெடி ஆகிட்டு.
Yeah.